மக்களே, நம்ம தாமரை கூட பார்த்தீங்கன்னா இப்போ அவுரி மீனை விட்டுருக்கேன். தாமரை கூட இருந்த ஜிலேபி மீன் பார்த்தீங்கன்னா அவுரி மீனை கடிச்சு போடுச்சு. அதனால பார்த்தீங்கன்னா அந்த ஜிலேபியை தூக்கி வெளியே போட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா தாமரைக்கு அவுரி மீன் ரெண்டையும் ஃப்ரெண்டாக்கி விட்டுட்டேன். இப்போ அவுரி மீனுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். கோல்டு ஃபிஷ் போட போகிறேன். சாப்பிடுதான்னு பார்க்கலாம். தாமரைக்கு லைட்டு போட்டு தொட்டியை கழுவுனதுக்கு அப்புறம் அப்படியே பல பலன்னு இருக்காப்புல. அங்கே பாருங்க, அவுரி மீன் அங்கே இருக்கான் பாருங்க, தெரியுதா? இப்போ இந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு தாமரை, அங்கே வந்து ஒரு அவுரி, இங்கே பாருங்கள் ஒரு சினகல் இருக்குது. 2 ஃபில்டர் போட்டிருக்கேன், இருந்தாலும் தண்ணியில் பார்த்தீங்கன்னா அழுக்கு தெரியுது. இன்னொரு டைம் கழுவணும். பாருங்க, பல்ட்டி அடிச்சிட்டு இருக்காப்புல. அதான் குட்டி உருவம்னு நினப்பு. ஏண்டி ஆ ஓரமா போ. வேட்டையாடுற மீன் வேட்டையாடுற மீன் தான் நண்பர்களே. இந்த அவுரி மீன் பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாமல் ஒரு மூலையில் படுத்து கிடந்துச்சு. ஆனால் கோல்டு ஃபிஷ்ஷை பார்த்தோன்னே எப்படி வருதுன்னு பாருங்கள். நீங்கள் நல்லா அவுரி மீனை உத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதோட முதுகில் நல்ல காயமாக இருக்குது, நல்லா அடிபட்டிருக்கு. அந்த ரெக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேமேஜாக இருக்குது. அதால் ஒழுங்காக கூட நீந்த முடியல. இந்த நிலமையிலே ஒரு கோல்டு ஃபிஷ்ஷை சாப்பிட்டா. அதனால் எல்லா மீனையும் பார்த்தீங்கன்னா உள்ளே விட்டுட்டேன். எல்லா மீனையும் உள்ளே விடவும் ஒரு ஒரு மீனாக விரட்டி விரட்டி வேட்டையாட ஆரம்பிச்சிட்டா. பார்க்க தான் குட்டி மீனாக இருக்குது. இது வரைக்கும் 3 மீனை சாப்பிட்ருச்சு. இங்கே பாருங்க எப்படி அடித்து தூக்கிட்டு போகுதுன்னு பயங்கரமாக வேட்டையாடுது. ஆனால் நம்ம தாமரை என்ன நினச்சிட்டா, இவன் எல்லாம் நம்ம ஃப்ரெண்டு, நம்ம தொட்டியில் விட்டு வளர்க்க போகிறோம்னு நினச்சிட்டான். அதை சாப்பிட்டோன்னு பாருங்கள் எப்படி சோகமாக போய் நம்ம பையன் ஒரு மூலையில் படுத்துட்டா பாவம்.